இல்லை, உடம்பு எனக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
நாக்கு நீட்டுங்க. நாக்கு சுத்தமாயிட்டு வருது. கால் உடம்பு இருங்க, கால் கை உடம்பு எல்லாம் இந்த நரம்புல மாறணும். இப்போ கடுமையான கிரானிக் டிசீஸ். எத்தனை வருஷமாக சர்க்கரை நோய் இருக்குது உங்களுக்கு?
அது பார்த்து பதினஞ்சு வருஷம்
பதினஞ்சு பதினாறு பதினேழு வருஷமாக சர்க்கரை நோய்.
இருக்கும்.
உங்களுக்கு என்ன வயசாச்சு?
எண்பத்தி மூணு இப்போ.
எண்பத்தி மூணு ஆகிட்டுருக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா குஷ்டரோகம் மாதிரி இருந்தது, இப்போ நிறம் மாதிரி மாறிடுது.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் வந்து என்ன சொல்கிறாருன்னா continuity consume of rice eating, rice ஈட்டர்னு சொல்லுவார் டாக்டர் அர்னால்டு எஹ்ரெட்டு. யார் வந்து தொடர்ந்து அரிசி தொடர்ந்து சாப்பிட்றாங்களோ rice is leads to foundation case of லெப்பர்சிங்கிறாரு. Rice leads to foundation case of leprosy and terrible பெஸ்டிலன்ஸுங்கிறாரு. இப்போ அந்த அந்த ச இந்த அரிசியை நுகர்றதை நிறுத்தின உடனேயே நாங்கள் வந்து ஆக்சிஜன் அதிகமுள்ள ஃபுட்டு நாங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய அந்த சாதாரண காய்கறி, கீரைகள், பழங்கள், உலர் பழங்களை கொடுத்தோம். கொடுத்த ரெண்டாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த நேரம் மாறிட்டு வருது இப்போ.
ஆமாம்.
அதான் பேசி. ஏன்னா இவர் லாயர், இவர் அண்ணன் அருணாச்சலன் ஐயா பேர். இவர் லாயர், ஒரு பையனும் லாயர் தான். அதனால அந்த குடும்பமே படிக்கிற குடும்பம், டாக்டர் குடும்பம், பேரங்களாம் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சிம்பிள் மெத்தடு. இதெல்லாம் வந்து ஏழாம் அறிவை பயன்படுத்தி நாம் குணமாக்குற முறை. இதை கண்டுபிடித்து கொடுத்த வெங்கடேசனுக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, முன்னேற்றம் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி,
இன்னொரு இன்னொரு சந்தேகம்.
ஆ
இப்போ பகலில் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு நாலு மணிக்கு சா இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி சொல்லி வந்து சாப்பிட்டேன். சாப்பிடும்போது சமையல் இப்போ ஏற்கனவே என்கிட்ட ஒரு மிக்சரு இதற்கு அதை வச்சுட்டு கொஞ்சம் வச்சு வெறும் காய் சாப்பிடலாமான்னு.
அதெல்லாம் பாயில் போட்டுக்கலாம். ஆ சாப்பிட்லாம் சாப்பிட்லாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
அந்த காயில் வந்து எனக்கு இந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணி,
ம் ஆ ஆ
பீர்க்கங்காய், புடலங்காய், பீட்ரூட்.
ஆ ஆ
பீட்ரூட் தான் மெயின் நல்லா இருக்குது. இது நான் இது நான் இது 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 ஒரு நாளைக்கு ஒன்று சேர்த்துக்கலாம்ல.
ம் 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 சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வந்து வந்து என்ன இல்லை, இந்த காயெல்லாம் வந்து நல்லா இருக்குது உங்களுக்கு ஈஸியாக அதான்.
நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்திக்கலாம். ஆ ஆ ஈஸி டைஜஸ்ட் ஆகுது. ஆ ஈஸி டைஜஸ்ட் அண்ட் எலிமினேஷன்.
ம்
எளிமையாக ஜீரணமாக்கணும், எளிமையாக வெளியே போகணும்.
ஆ அதாவது அதனால் பீர்க்கங்காய் புடலங்காய் சூப்பர் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு தின்றதுக்கு.
ம் ம் இல்லை, அந்த பிரியாணி அருமை பண்ணியிருந்தாங்க,
அதில் ஒரு பிரியாணி எல்லாம் எல்லா காயும் செய்வாங்க நம்மள.
நல்லா பண்ணியிருந்தாங்க.
நமக்கு வந்து என்னென்னா இந்த மற்ற காயை விட எனக்கு பீர்க்கங்காய் புடலங்காய் நல்லா பிடிக்குது. இப்போ மஞ்சள் பூசணிக்காயும் பிடிக்குது.
பிடிக்கும், சாப்பிடலாம் சாப்பிடலாம். ஆ மஞ்சள் பூசணிக்காய் அருமையாக இருக்கும். சக்கரை பூசணிக்காய் பொங்கலில் தைப்பொங்கல் அன்னைக்கு போடுவாங்க, அது கும்பளங்கான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது அதான் அதான் இல்லை, அந்த மாதிரி காய் இப்போ அந்த சின்ன வயசுலலாம் இவ்வளோ காய் இருக்கும் சார்.
அரசாணிக்காய், தமிழ் அது அரசு ஆணிக்கான்னு பேர். அருமையாக இருக்கும்
இப்போ அது மாதிரி காய் இப்போ வந்து கல் மாதிரி இருக்குது சார்.
காலில் மாதிரி. அந்த நெ அப்படியே அது பச்சையாக சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும்.
ஆ இல்லை, அது போல் அந்த காலத்துல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இவ்வளோ இவ்வளோ இருக்கான்.
அதுதான் இருக்கும், அஞ்சு கிலோ ஆறு கிலோ நாலு கிலோ இருக்கும். ம்
இப்போ இப்போ வந்து ஒரு கல் மாதிரி இருக்குது
சரி, அதே செயற்கையாக வந்து வேளாண்மை துறையில் கண்டுபிடிச்சது சோடு சோடு.
அது. ஆமாம்.
அதை கர்நாடகக்காரன் கண்டுபிடிச்சது.
அதனால் இந்த ஒரு நாள் ஒரு காலிஃப்ளவர் சாப்பிடலாமா?
ஆ
இந்த மாதிரி தான்
பெரும்பாலும் காலிஃப்ளவர் நல்லா தான் இருக்கும்.
வேணாம்.
ஏன்னா பூரா என்ன பண்ண, காலிஃப்ளவர் நல்லது, முட்டைக்கோஸ் நல்லது, எல்லாம் மருந்தில் முக்கி எடுக்கிறானுங்க.
ஆமாம்
அங்கே தான் பெரிய பிரச்சனை. அந்த தலை சாப்பிட்டா முயலே செத்து போகுது. அதாவது படுபயங்கரமான ஜீரநீர் உடைய விலங்குகளே அது ஜீரணிக்கு செத்து போகுதுன்னா நம்மளே எந்த மூளை பயங்கரம்.
ம்
நம்ம அதை விட மே நம்மளது வந்து எப்பவுமே ஜீரநீர் வந்து ரொம்ப மென்மையானது. நம்மளதெல்லாம் நம்ம எதுவுமே அதனால தான் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்போ வெங்கடேசன் கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா குக்குடு வெஜிடபிள் தான் சொல்லுவார். நல்லா வேக வைக்கப்பட்ட, ஏன்னா அந்த எளிதில் நம்ம வந்து புரிஞ்சு போச்சு, சக்தி அங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுன்னு க்ளீனிங் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ருசிக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், ஆனால் அதை விட க்ளீனிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த சாப்பாடுங்கிறது பிரச்சனையே இல்லை, ருசி தான் எங்கள் பிரச்சனை.
ம்
ருசிக்கு கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ ருசி வச்சு தான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறேன். இந்த ஏன் எலுமிச்சம்பழம் புழிஞ்சுன்னா, அந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சப்ப நாக்கு சுத்தமாக சாப்பாடு நல்லா எடுக்க இருக்கும், சாப்பிட்றத வந்து அதிகப்படுத்தும். எதை சாப்பிட்றது அதிகப்படுத்தும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆக்சிஜன் அதிகமாக உள்ள உணவை சாப்பிட்ற அதிகப்படுத்தணும். அதுக்கு என்ன ருசி கொடுத்தோம்னா ஃபுல்லாக உள்ளே இழுக்கும். அப்போ உடம்பு பூரா ஆக்சிஜன் ஆக்சிஜனாக மாறுங்காட்டி தான் நாற்பத்தெட்டு, அதாவது உங்களுக்கு பன்னிரெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினாலு மணி நேரத்துலேயே வந்து அந்த வேகம் காட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ம்
நேற்றே அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு. இப்போ பாரு அந்த அந்த வெள்ளையாக இருக்கிறது காணா போச்சு. இன்னும் பாருங்கள் அப்படியே ஒன்று போச்சு போச்சு போச்சுன்னா அப்படியே டப்புன்னு குணமாயிரும். இது குணமாகறப்ப இதெல்லாம் கண்டு கண்டு கீழே விழுக்கும். மேலே இருக்கிறது பூரா கண்டு கண்டு அப்படியே. இதில் பார்த்தீங்கன்னா உப்பு, இதில் கல்.
ஆமாம், கல் இருக்குது, வரும் கல் மாதிரி வருது.
ஆமாம்,
இந்த கொப்பளத்தில் இங்கே இருக்குது இப்போ அது தட்டணும்னா
ஆ ஆ ஆ இப்படின்னா அந்த கல் மாதிரி வெளியே வருது. ம் ஆ அதான் அதை பாரு, இந்த கல் மாதிரி வருது பாருங்க இந்த இடத்துல.
கல் மாதிரி இருக்குது. ம் ம்.
எவ்வளோ ஒரு மோசமான இந்த பாரு, இந்த கல் மாதிரி. இன்னும் எடுங்க, இன்னும் எடுங்க, இருக்கா? அதாவது இப்போ இவர் என்னென்னு சொல்கிறாருன்னா, இவர் பதினஞ்சு இருபது ஆண்டுகளாக இருக்குது லாயர் அவர், புரியுதா? ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே தெரியுது பாருங்கள், இந்த இந்த பூரா இந்த கருப்பு கருப்பாக என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு கருப்புலையும் ஒரு கல் இருக்குங்கிறார். நினச்சி கூட பார்க்க முடியாது. இதெல்லாம் எப்படி எடுக்கிறது இதெல்லாம்? ஆ இதுதான் இந்த குஷ்டங்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸை எங்கே ஆஃப் the என்ன சொல்லலாம், லெப்பர்சின்னு சொல்லலாம். டாக்டர் அப்படி தான் சொல்லுவார். யார்? டாக்டர் அர்னால்டு ஹெக்ரெட்டு. தொடர்ந்து அரிசி சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, அரிசியை வந்து தொடர்ந்து கன்சியூம் பண்ண என்னவா மாறுது? ஆ பாருங்கள் இந்த இடத்துல. அப்புறம் அப்புறம் இந்த இந்த இடத்துல ஒரு கல் மாதிரி தெரியுது பாருங்கள், ஒரு சின்ன ஒரு துகள் தெரியுது பாருங்கள். இந்த துகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுமையான விஷமுள்ள துகள். இப்போ பாரு இந்த இடத்துல தெரியுது பாருங்கள், இந்த கொடுமையான விஷமான துகள் இதுதான். இந்த துகள் வந்து இப்படி இருக்குதுங்கிறாரு. பாருங்க தெரியுது பாருங்க நடு உள்ளங்கையில். இதுதான் இது. சரி பார்ப்போம்.